Madurai அருகே தண்டவாளத்தில் புல் மேய்ந்து கொண்டிருந்த பொழுது Rail மோதி அறுபது மாடுகள் உயிரிழந்தன. Madurai மாவட்டம் சோழவந்தான் தேனூர் Rail நிலைய தண்டவாளத்தின் அருகே நூற்றுக்கும் மேற்பட்ட மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்பொழுது அவ்வழியாக வந்த குருவாயூர் விரைவு Rail மாடுகள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் அறுபது மாடுகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தன. பத்து மாடுகள் படுகாயம் அடைந்தன. Madurai கோட்ட அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மாடுகளின் உரிமையாளர்கள் தலைமறைவாகியுள்ளனர்.
நீ முதல் தெருவுக்குள்ள முதல் ஸ்டாப்புக்கு முதல் ஸ்டாப் இருக்குல்ல? ஆமாம்.
அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க பாத்தீங்களா வந்து நாளைக்கு நமக்கு ஏதாவது ஆமா ஆமா Madurai யிலிருந்து சென்னை நோக்கி குருவாயூர் எக்ஸ்பிரஸ் போனதுல வந்து ஆள் இல்லா ரயில்வே கேட்டை Grass பண்ணையில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாடுக்கு மேலே இறந்து போச்சு. ஒரு பத்து பதினஞ்சு மாடுக்கு மேலே காயமடைஞ்சிருக்கு.
மாடுகளை தண்டவாளத்தில் இருந்து அகற்றிய பிறகு இருபது நிமிடம் தாமதமாக Rail புறப்பட்டுச் சென்றது.